நண்பர்களே, செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இப்பொழுது லண்டனில் நேரம் பிற்பகல் மூன்று மணி பதிமூன்று நிமிடங்கள். தற்பொழுது மிடில் ஈஸ்டில் மத்திய கிழக்கு நாடுகளில் யூதர்களுடைய பிரசன்னம் தொடர்பான அதிக அக்கறை செலுத்தப்பட்டு வருகிறது. யூதர்களை எவ்வாறாவது அரபு நாடுகளிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை பலதரப்பட்ட தரப்புகளிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. அங்குள்ளவர்கள் தற்பொழுது யூதர்கள் அடர்ந்தேறிவிட்டார்கள், எனவே அவர்கள் உளவாளிகளாக இருப்பார்கள், யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை பிரித்தறிய முடியாமல் இருக்கிறது என்பது தொடர்பான மிகப்பெரிய சிக்கல் அங்கு இருக்கிறது. அரபு நாடுகள் தற்பொழுது யோசிக்கின்றன, முஸ்லிம் நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒரு நேட்டோ போன்ற இராணுவ கூட்டமைப்பை அமைத்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், ஏனெனில் இனிமேல் தாக்குதல் நடந்தால் உடனடியாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தற்போதுள்ள சூழ்நிலையில் ஈரானோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள், பாகிஸ்தானோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். ஆகவே அரபுக்கள் தற்பொழுது ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். பாகிஸ்தானோடு சேர்ந்த விடயம் தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் அமெரிக்கா மற்றும் இங்கே பிரிட்டனில் கூட பேசப்பட்டு வருகிறது. முக்கியமாக இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்தால் அது மிகப்பெரிய பலமாக அமைந்துவிடும் என்று இங்குள்ள ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்தது, பாகிஸ்தானோடு சவுதி அரேபியா சேர்ந்தது INDIA விற்கு அவ்வளவு ஓப்பானதாக இல்லை. ஏனெனில் INDIA பல பில்லியன் டாலர்கள் பெறுமதியான வர்த்தகத்தை சவுதி அரேபியாவோடும் மற்றும் மிடில் ஈஸ்டோடும் யுஏஇயோடும் செய்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்க, கத்தாரிலே யூதர்களை விரட்டுகின்ற ஒரு விஷயம் நடைபெறப் போகின்றதா என்கின்ற அச்சம் யூதர்களுக்கிடையே தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே தற்பொழுது எது எது மொசாட், எது சும்மா உள்ள யூதர், எது சாதாரணமான மனிதர், எது நல்லவர், எது கெட்டவர் என்று பிரித்தறிய முடியாமல் யூதர்கள் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் கத்தாருக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறது. சரி, கத்தாருக்கு எப்படி யூதர்கள் வந்தார்கள், எப்படி இணைத்து கொண்டார்கள் என்பது ஏற்கனவே சவுதி அரேபியா யூதர்களை விட்டும் தூரமாகத்தான் இருந்தது. இஸ்ரேலியர்களை இணைத்துக் கொள்வது இல்லை என்கின்ற கோட்பாட்டிலே இருந்தது. அஹ் அப்துல்லா போன்றவர்கள் இருக்கும் பொழுது, ஃபஹது போன்றவர்கள் இருக்கும் பொழுது மன்னர். ஆனால் தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் இந்த அமெரிக்கா உள்ளே புகுந்து ஏப்ரஹாம் அக்கோர்ட் என்கின்ற ஆபிரகாம் ஒப்பந்தத்தை இஸ்ரேலோடு சேர்ந்து நிறைவேற்றி இந்த அரபுக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அவர்களிடமிருந்தே காசை வாங்கி இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது, இருந்தது. கட்டாரணமே ஐநூறு பில்லியனை வாங்கி இஸ்ரேலுடைய ஆயுதங்களுக்கு கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். நேரடியாக இல்ல, அவர்கள் அவ்வாறுதான் செய்தார்கள். சவுதிட்ட ஐநூறு பில்லியன் டாலர், கட்டார்ட்ட ஐநூறு பில்லியன் டாலர், அதோட நானூறு பில்லியன் டாலர் பெறுமதியான விமானம். விமானம் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. என்னென்னா அதுல பயணம் செய்வதா இல்லையா என்பது தொடர்பாக, பாதுகாப்பு பிரச்சனை தொடர்பாக ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. ஆகவே அதுல அவர் பயணம் செய்ய மாட்டார். ஆகவே இந்த சூழ்நிலையில் கத்தாரில் யூதர்கள் எவ்வாறு வந்தார்கள், எப்படி அவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டார்கள் என்பது தொடர்பாக ஒரு சில விஷயங்களை நாம் இன்று பார்க்கலாம் என்று இருக்கின்றேன். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் கத்தார் வெளியுறவு அமைச்சகத்துடன் இணைந்து செயல்படும் கத்தார் பல்கலைக்கழகம் சில தரப்பினரின், முஸ்லிம் தரப்பினரின் எதிர்ப்பை மீறி மத உரையாடல் குறித்த சர்வதேச மாநாட்டில் பங்கேற்க இஸ்ரேலில் இருந்து ஒரு யூத குழுவை அழைத்தது. ஒவ்வொரு ஆண்டும் கத்தாரில் நடைபெறுகின்ற சர்வதேச மத உரையாடல் மாநாட்டில் யூத அறிஞர்கள் கலந்து கொள்வது இதுவே முதல் முறை. எப்ப? இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில். பல்வேறு யூத மக்கள் கத்தாருக்கு வருகை தந்து இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை எவ்வாறு வைத்திருப்பதா அனுப்புவதா என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. ஆனால் என்னடா, யூதர்கள் ஒவ்வொருவரையும் நம்ப முடியாமல் இருக்கிறது. யார் உளவாளி, யார் சாதாரண மனிதர் என்ற பிரச்சனை அவர்களுக்கு வருகிறது. இதுல பேராசிரியர் கேரி வாசமன் தோஹா பரிசோதனை என்று அரபு ராஜ்யம் கத்தோலிக்க கல்லூரி யூத ஆசிரியர் என்ற புத்தகத்தை அவர் எழுதினார். தோஹா பரிசோதனை என்ற புத்தகத்தை அவர் எழுதினார். அவர் கத்தாரில் கற்பித்தல் மற்றும் பணிபுரிதல் ஆகியவற்றில் தங்கியிருந்ததை விவரிக்கிறார். அங்கு வாசர்மேன் யூதராக இருப்பதால் தனிப்பட்ட விரோதத்தை எதிர்கொள்ளவில்லை என்று அவர் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் யூதர்களை நம்ப முடியாமல் கத்தார் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் கத்தார் யமன் யூதர்களை இஸ்ரேலுக்கு கொண்டு செல்ல உதவியது. யமன் யூதர்களின் முதல் குழு தோஹாவிலிருந்து கத்தார் விமானங்களில் புறப்பட்டு டெல் அவிவின் பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தது. இது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடைபெற்ற விஷயம். யூதர்கள் உட்பட வெளிநாட்டுக்காரர்களுக்கு கத்தார் புதிய திறந்த ஒரு கொள்கையை காட்டியது. இப்ப முக்கியமாக two thousand twenty two FIFA உலக கோப்பைக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களும் பல யூதர்களும் வருகை தந்தார்கள். அவர்களில் பலருக்கு பல்லாயிரக்கணக்கான கோஷர் உணவுகள் வழங்கப்பட்டன. இப்ப முஸ்லிம்கள் ஹலால் சாப்பிடுவது போல அவர்களுக்கு கோஷர் உணவுகள். இது யூத மதத்தை பின்பற்றுவதற்கான அதிகாரப்பூர்வ அங்கீகாரமும் அனுமதியும் இருப்பதை காட்டுகிறது எங்க கட்டார்ல. ஆனால் தற்பொழுது இஸ்ரேலியர்கள் மற்றும் யூதர்களை வரவேற்பது என்பது குறித்து கட்டார் அதிகாரிகள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்பான அச்சம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல பார்த்தோம் என்றால் Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ள யூத மக்களுக்கு சேவை செய்வதற்காக வளைகுடா யூத சமூகங்களின் சங்கம் நிறுவப்பட்டது. அமெரிக்க வெளியுறவுத்துறையின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரமலான் மாதத்தில் அமெரிக்க தூதர் ஒரு சர்வமத சுகூர் சூரிய உதயத்திற்கு முன் அல்லது ரமலான் மாதத்தில் நோன்பு திறக்கும் மாலை உணவுக்கு பிறகு அந்த காலை உணவு சகர் உணவு இருக்குதானே, அதுல விருந்து வைத்து முஸ்லிம், கிறிஸ்தவ மற்றும் யூத பிரதிநிதிகளை ஒன்றிணைத்தார். ஆகவே இவ்வாறான ஒரு அணுக்கமான சூழ்நிலை இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் அரசியல் பணியக தலைவர் இஸ்மாயில் ஹனியாவின் இறுதிச் சடங்கிலே ஒரு விசித்திரமான திருப்பமாக சியோனிச எதிர்ப்பு யூத இயக்கமான நெதுரோய் கர்தாவை சேர்ந்த ரப்பிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் அரசியல் பணியக தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் இறுதிச் சடங்கிலே கலந்து கொண்டார்கள். இதுல ரெண்டு விதமான யூதர்கள் இருக்கின்றார்கள். சியோனிசத்தை எதிர்க்கின்ற யூதர்கள் இருக்கின்றார்கள், அடிப்படைவாத யூதர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இவ்வாறான விடயங்களில் கலந்து கொள்வார்கள். இங்கே லண்டனில் நடக்கின்ற பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்களில் கூட அவர்கள் கலந்து கொள்வார்கள். நீங்கள் அவர்களை பார்த்தா இந்த பெரிய தொப்பி போட்டிருப்பார்கள், இந்த முடி இவ்வளவு இவ்வளவு நீளமா இருக்கும். அவர்கள் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அதுலயும் பிரச்சனை இருக்கு. அதுல யார் சியோனிஸ்ட் அதுல இருக்கிறார்களா என்கின்ற மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா சியோனிஸ்டுகள் வந்து இந்த யூதர்களுக்குள்ளேயும் ஊடுருவி இருப்பார்கள். அவர்கள் உளவு பிரிவாக இருக்கும் அல்லது அவர்களை குழப்புவதாக இருக்கும், ஏதோ இருக்கும். ஆகவே கத்தாருக்குள்ள யூதர்கள் மற்றும் யூத மதத்தின் மீதான கத்தாரின் சமீபத்திய அதிகாரப்பூர்வமான ஒரு கருணையான சகிப்புத்தன்மை அதன் அரசியல் தனிமைப்படுத்தலை தற்பொழுது பயன்படுத்தி அரசியல் லாபத்திற்காக யூதர்கள் அங்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதுதான் இப்ப கத்தாருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆகவே தற்போதுள்ள சூழ்நிலையில பிரிட்டிஷ் யூதர்களின் பிரதிநிதிகள் குழுவின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அறிக்கையிலே கத்தாரில் உள்ள தலைவர்களோடு இந்த ஹமாஸ் தலைவர்களை இணைத்து கலந்துரையாடலில் ஈடுபட்டு உயர்மட்ட சந்திப்புகள் நடத்தி காசாவில் இஸ்ரேலிய பயணி பணைய கைதிகள் நிலை குறித்து உலகளாவிய யூதர்களின் கவலைகளை வெளிப்படுத்தி இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க அரபு தலைவர்களின் தலையீட்டை கோரி அவர்கள் நின்றார்கள் யூத காங்கிரஸ் அதிகாரிகள் குழு. அத அதுக்கு பிறகுதான் இவ்வாறான ஒரு விஷயம் நடைபெறுது. ஆனால் சியோனிஸ்டுகள் இதனை எதிர்த்தார்கள். தங்களுக்கு யுத்தம் தான் வேண்டும், யுத்தம் தான் தங்களுடைய வியாபாரம், காசாவை அழித்தொழிக்க வேண்டும் என்கின்ற முழுமையான நோக்கம், பாலஸ்தீனத்தை முழுமையாக கைப்பற்ற வேண்டும். பாலஸ்தீனத்துல கிட்டத்தட்ட எண்பது வீதம் தற்பொழுது கைப்பற்றப்பட்டு விட்டது. காசா இப்பொழுது அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்துல எண்பது வீதம் கைப்பற்றப்பட்டு விட்டது. பல முக்கியமான தள முக்கியமான இடங்கள் கைப்பற்றப்பட்டு அங்கு இப்பொழுது யூத குடியேற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்ப குவைத், ஓமான், மலேசியா மற்றும் பிற அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளுடன் சேர்ந்து கத்தாரில் வாழ்க்கையின் பல பகுதிகள், கத்தார்ல பல பகுதிகளிலும் யூதர்களுடைய வாழ்க்கை அங்கு இருக்கிறது. ஆகவே இப்பொழுது எதிர்ப்பு பரவலாக இருக்கிறது, பலமாக இருக்கிறது. இப்பொழுது கத்தாரை தளமாக கொண்ட இந்த யூத அமைப்புகள் அவர்கள் உண்மையானவர்களா இல்லையா என்பது மிகப்பெரிய சிக்கலாக கத்தாருக்கு மட்டுமில்ல மிடில் ஈஸ்டுக்கே இருக்கிறது. இப்ப மிடில் ஈஸ்ட்ல பரவலாக யூதர்கள் பல நாடுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை என்ன செய்வது, உடனடியாக வெளியேற்றுவதா என்கின்ற முக்கியமான பிரச்சனை இருக்கிறது. கத்தார் என்ன செய்யுதுன்னா காசை அள்ளி வீசுது அமெரிக்க கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக வளாகங்களில். இவ்வாறான சூழ்நிலையில் காசா பகுதியிலே போர் நிறுத்தம் கோரும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்துக்கு எதிராக அமெரிக்கா தற்பொழுது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கிறது. இது பெரும் கண்டனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலையில் வாஷிங்டன் எவ்வளவு தூரம் உடந்தையாக இருக்கிறது. ஆறாவது முறை வீட்டோவை பயன்படுத்தி தற்பொழுது பாலஸ்தீனியர்களை கொல்லுங்கள் என்ற ஒரு அங்கீகாரத்தை இஸ்ரேலுக்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கி இருக்கிறது.
வீட்டோ அதிகாரம் கொண்ட ஐந்து நிரந்தர கவுன்சில் உறுப்பினர்களில் ஒன்றான அமெரிக்கா காசா பகுதியில் உடனடி நிபந்தனையற்ற மற்றும் போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுக்கும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை தடுத்திருக்கிறது. ஆகவே இது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடங்கியதிலிருந்து இது போன்ற ஆறாவது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கிறது. ஆகவே அமெரிக்கா தான் இங்கே காசா மக்களை கொன்று கொண்டிருக்கிறது. இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. எனவே யூதர்களுடைய இந்த இருப்பு தொடர்பான ஒரு அச்சம் தற்பொழுது மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவும் காசா மக்களை கொன்று கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அரசியல், சமூக, பொருளாதார நெருக்கடியாக இது மாறி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லது அடுத்த வீடியோவிலே நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.